சிந்தனை செய் தினமே- October 07. இன்றைய தலைப்பு மெய் மனம் திரும்புதல். பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17ஆம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் தங்கள் பாவங்களுக்காக அநேக பலிகளை செலுத்தினார்கள் என்று காண்கின்றோம். ஆனால் அத்தகைய பலிகள் அவர்களின் பாவங்களை நீக்க முடியவில்லை. இதனாலேயே அவர்கள் வருடந்தோறும் பலிகள் செலுத்தி வந்தனர். ஆனால் மனம் திரும்பாமல் பலிகள் மட்டும் செலுத்துவதினால் என்ன பயனுண்டு? ஒன்றுமில்லையே. இதனாலேயே தாவீது தான் பாவம் செய்த பொழுது பலிகளை செலுத்த விரைந்து செல்லாமல் தேவனிடம் தன் பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறார். மெய்யாகவே நம் தேவன் பலிகளை அல்ல, தங்களையே தாழ்த்தி மனம் திரும்பும் இருதயம் கொண்டவர்களையே விரும்புகின்றார். அப்படிப்பட்ட மக்களை தேவன் புறக்கணிப்பதில்லை. சொல்லப்போனால் பழைய ஏற்பாட்டின் பலிகள் அனைத்தும் கிறிஸ்துவின் ஒரே பலியை அடையாளப்படுத்துகின்றது என்று புதிய ஏற்பாடு தெரிவிக்கிறது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். எனவே நாம் கிறிஸ்துவின் பலியின் மேல் விசுவாசம் கொண்டு தேவனுடைய இரக்கத்தை ஏற்ற வேளைகளில் பெற நம்மை நாமே தாழ்த்துவோம். ஆமேன்.